இனியவர்களே, திருவருகை காலத்தை பற்றி உங்களோடு சிறிது பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இதனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குழுவில் பதிவு செய்யுங்கள். அதன் வழியாக பிறருக்கும் இந்த செய்தி போய் சேர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி. திருவருகை காலம், அதாவது ஆண்டோடைய வருகைக்காக காத்திருக்கும் காலம், தயாரிக்கும் காலம். ஆகவே இந்த திருவருகை காலம் கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான காலமாக இருக்கிறது. திருவருகை, வருகை, ஒரு புதியன எதிர்பார்த்தல், ஒரு புதிய கட்டடம் கட்டுவது அட்வென்ட் ஆங்கிலத்திலே சொல்லுகின்றோம். ஒரு புதிய கூட்டத்தை கூட்டுவது அட்வென்ட். அதாவது புதியன படைத்தல், ஒரு புதியதை எதிர்பார்த்தல், நல்லதை செய்தல் என்பதுதான் திரு வருகை. ஆங்கிலத்திலே அட்வென்ட் என்று சொல்லுகிறோம், லத்தீனிலே அட்வென்டியூஸ் என்று சொல்லுகிறோம், கிரேக்க மொழியிலே பரோசியா என்று சொல்லுகிறோம். அப்படி என்று சொன்னால் காத்திருத்தல், தயாரித்தல் என்ற செய்தியாக இருக்கிறது. அன்பானவர்களை, நாம் ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். நம்மை, நமது உடலை, நமது இதயத்தை இறைவனுக்கு ஏற்றபடி தயாரிக்க வேண்டும் என்பதுதான். இன்னொரு மிக முக்கியமான செய்தியை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். திருவருகை காலம் என்பது வழிபாட்டு ஆண்டின் தொடக்கம். ஏனென்றால் கிறிஸ்து அரசர் பெருவிழாவோடு நிறைவடைகிறது ஒரு வழிபாட்டு ஆண்டு. அடுத்த வழிபாட்டு ஆண்டின் தொடக்கம் திருவருகை காலம். ஒரு அர்த்தத்தோடு, ஒரு தலைப்போடு இந்த திருவழிபாட்டு ஆண்டு நடைபெற வேண்டும். இந்த திருவழிபாட்டு ஆண்டுக்குள்ள வாரேன்னு சொன்னா, அல்லது வழிபாட்டுக்குள்ள வாரேன்னு சொன்னா, ஒரு கருத்து, ஒரு வார்த்தை, ஒரு செய்தி, இவற்றை பெற்றுக்கொண்டு நான் வாழ்வேன் என இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய வழிபாடு எல்லாமே ஒரு அர்த்தத்தை, இறை வார்த்தையை, மனமாற்றத்தை, வளர்ச்சியை தருவது. பல சமயங்களில் வழிபாடு உண்டு. போனோம், படைச்சோம், சாமிக்கு படைச்சோம், வந்தோம் என்பது அல்ல. நம்முடைய வழிபாடு என்பது ஆண்டவரோடு இணைகிறோம், பிற மக்களோடு உறவாகுகின்றோம். நான் இதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் விலக்கப் போகிறேன் என்பதாகத்தான் வழிபாடு இருக்கிறது. வழிபாடு உயிருள்ள வழிபாடு. ஆண்டவர் இயேசு சொல்லுவார் அல்லவா, இந்த வழிபாட்டை நடத்தும் பொழுது அது ஒரு உயிருள்ள வழிபாடாக, ஆவியின் வழிபாடாக இருக்க வேண்டும். நமது மனதை மாற்றக்கூடிய வழிபாடாக இருக்க வேண்டும். பல நேரத்தில் நான் ஒரு ஞாயிறு திருப்பலி அல்லது ஒரு திருவிழா மறையுரை கொடுத்துட்டு மக்கள்கிட்ட போய் பேசுகிறேன்னு வச்சுங்களேன், என்ன கருத்து கிடைச்சிது, என்ன மனசில் நினச்சிங்க, நல்லா பிரசங்கம் கொடுத்திய மறந்துட்டு. அன்புக்குரியவர்களே, அது தவறு. அது ஒரு சாத்தானுடைய தொடர்பு வைத்திருக்கிறீர்கள், தொல்லை. நாம் கோயிலுக்கு வந்துட்டோமா, முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு வலிமையோடும் ஆண்டவராகிய கடவுளை நினைத்து பார்த்து நல்வார்த்தையை கேட்டு மனம் மாறி ஆண்டவரை பெற்றுக்கொண்டு இனி இப்படி வாழ்வப்பா என முடிவெடுத்தால்தான் அந்த வழிபாடு உயிருள்ள வழிபாடு. இல்லைன்னா செத்த வழிபாடு. நம்ம நிறைய பேர் செத்த வழிபாடு. அதனால தான் நம்முடைய பிரிவினைகள், பிரச்சனைகள், விட்டு கொடுக்காமை, சாதி மத வேறுபாடுகள், எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற எண்ணம் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே இந்த திருவிளையாட்டு ஆண்டிலேயாவது ஒரு முடிவெடுப்போம். நான் ஒரு தலைப்பெடுக்கிறேன். நான் என்னுடைய பங்குல ஒரு தலைப்படுத்திருக்கிறேன். தூய ஆவியில் அனைவரும் ஒன்றாயிருக்க என எடுத்திருக்கிறேன். ஏன்னா நமக்குள்ள ஒற்றுமை வேணும். அது தூய ஆவியில் என சொல்லும் பொழுது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் கடந்து தூய ஆவியினால் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம், கடவுளின் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை இந்த ஆண்டு மக்கள் மத்தியில் எல்லா மறையுரையிலும் சொல்லி சொல்லி நான் அவர்களை பண்படுத்த வேண்டும் என நினைத்திருக்கிறேன். அதான் அன்னைக்கு அவசியம். ஆகவே திருவழிபாட்டு ஆண்டு ஆரம்பம், திருவருகை காலம் தொடக்கத்தில் இது நடைபெறுகிறது. திருவழிபாட்டு ஆண்டு என்பது இந்த திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், அதன் பின்பு பொதுக்காலம், அதன் பின்பு தவக்காலம், அதன் பின்பு பாஸ்கா காலம், அதன் பின்பு பொதுக்காலம், கடைசியாக இத்தனை நாட்கள் இந்த ஆண்டு முழுவதும் ஜெபித்ததை வைத்துக்கொண்டு கிறிஸ்து என் அரசர், நான் கிறிஸ்துவின் ஆவியிலே ஒன்றாக இணைந்து எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு வந்து விட்டேன் என கொண்டாடும் நாளாக இருக்கிறதாக இந்த திருவருகை காலம் மிக முக்கியம். நம் வாழ்வில் ஒரு புது பிறப்பு ஆண்டு, ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு இந்த திருவருகை காலம் வழிபாட்டு ஆண்டின் வாழ்வின் ஆவியில் பிறக்க தொடக்கமாக இருக்கிறது. அன்பானவர்களே, மூன்று அர்த்தங்களை இந்த திருவருகை காலம் நமக்கு தர வேண்டும். எதற்காக தயாரிக்க வேண்டும், எதற்காக நான் காத்திருக்க வேண்டும் என்பதை மூன்று நிலையிலே நமக்கு சொல்லித் தருகிறது. ஒன்று, பெத்லகேமில் பிறந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டாடும். அது கொண்டாடும். இந்த கொண்டாட்டம் எல்லாரும் கொண்டாடும். நல்ல ஒளி விளக்குகளோடு, நல்ல குடில்களோடு, நல்ல அலங்காரங்களோடு, நல்ல உடைகளோடு, வெடிகளோடு கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. அதுவும் அவசியம். திருவருகை காலம் நமக்கு உணர்த்துவது பெத்லகேமில் பிறந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனது மீட்பரை கொண்டாடும் காலம். இரண்டாவது, இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கும் காலம். அதான் நமது நம்பிக்கை. ஆண்டவர் இயேசு நான் மீண்டும் வருவேன் என்று சொன்னார். ஆகவே இந்த இரண்டாம் வருகைக்காக நான் தயார் நிலையில் இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய அருமையான அர்த்தம் உள்ளது இந்த திருவருகை காலம். மூன்றாவது, கிறிஸ்து பிறப்பை இதயத்தில் கொண்டிருக்க வேண்டும். அதனால் ஏழை எளிய மக்களுக்கு உதவி. ஆண்டவர் இயேசு சொன்னார் அல்லவா, நான் மீண்டும் வரும் பொழுது, மத்தேயு 25:31 படித்து பாருங்கள், அழகாக சொல்வார் அல்லவா, நான் வான தூதர்கள் புடை சொல்ல வருகையிலே நல்லவர்களை கெட்டவர்களை பிரிப்பேன், வலது பக்கம் இடது பக்கம். நான் பசியாயிருந்தேன், நான் தாகமாயிருந்தேன், நான் ஆடையின்றி இருந்தேன், நான் அந்நியனாயிருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், எனக்கு உணவு, உடை, தாகம் தீர்க்க தண்ணி, என்னை வந்து பார்த்தீர்கள், ஏற்றீர்கள். இதுதான் தயாரிப்பாக கிறிஸ்து பிறக்க இதயத்தை தயாரிக்க வேண்டும், நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற மூன்று அர்த்தங்களையும் தருவதுதான் இந்த திருவருகை காலமாக இருக்கிறது. இந்த திருவருகை காலத்திலும் தவக்காலம் போல தயாரிக்க வேண்டும். நாம் தவக்காலத்தில் மட்டும்தான் ஃபாஸ்டிங், உண்ணா நோன்பு, பிரேயர், ஜெபம், இல்லை என்றால் நற்செய்தி கூட்டங்கள், இல்லை என்றால் பிறருக்கு உதவி செய்தல் என்பதை வைத்திருக்கிறோம். இல்லை, இந்த திருவருகை காலத்திலும் நாம் தவம் இருக்க வேண்டும், ஒருத்தல் முயற்சி எடுக்க வேண்டும், விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நாம் உறங்கிவிடக்கூடாது, விழிப்பாயிருக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகை, இரண்டாம் வருகை, ஆண்டவர் என் இதயத்தில் பிறக்க நான் என்னை தயாரிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதும் இந்த திருவருகை காலமாக இருக்கின்றது. தவக்காலம் போல செயல்பட வேண்டும். இன்னும் பார்த்தோம் என்றால் திருவருகை காலத்திலே திட்டமிட வேண்டும். நான் உங்களுக்கு சொன்னேன், என்னுடைய பங்கிலே நான் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றேன். அதுபோல நீங்களும் ஒரு திட்டம். ஒருவேளை உங்களுடைய குடிப்பழக்கம் இருக்கிறது, இல்லை என்றால் சோம்பேறித்தனமாக இருக்கின்றீர்கள், இல்லை என்றால் ஒரு கள்ளம் கபடு என்ற பண்புகள் உங்களிடம் இருக்கிறது. இதை இந்த ஆண்டுக்குள் விட்டு விடுவேன், தொடர்ந்து ஜெபிப்பேன். இந்த திருவருகை காலத்தில் இந்த தவறுகளெல்லாம் விட்டுருவேன், நான் ஒரு புதிய சாதனை படைச்சிருவேன். இல்லை திட்டமிடணும். இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவரிடம் நான் கேட்டு பெற்றுக்கொள்வேன் நல்ல காரியங்களை, பிறரோடு நல்ல உறவிலே இருந்து விடுவேன். என்னை நாம் ஆண்டவரோடு சேர்ந்து இந்த ஆண்டு திட்டமிட வேண்டும். மூன்றாவதாக நம்மை இந்த திருவருகை காலத்தில் தேட வேண்டும். நான் யார்? நான் நல்ல கிறிஸ்தவனா? நான் ஆண்டவருக்கு பிரியமானவனா?
அன்னை மரியாளை கபிரியேல் தூதர் தேடி வந்தார் அல்லவா? யோசேப்பை வானதூதர் கனவில் தேடி சென்றார் அல்லவா? அதுபோல இறைவன் என்னை தேடி வரும் வகையிலே அருளை கொண்டவனாக, ஆசீரை கொண்டவனாக, அமைதியை உருவாக்குபவனாக நான் இருந்துவிட வேண்டும், அவை என்னை மனம் மாற்ற வேண்டும் என சொல்லித் தருவதாக இருக்கிறது. திருவருகை காலத்தை பற்றிய வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால் 480ஆம் ஆண்டிலேயே திருவருகை காலம் கொண்டாடப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் எல்லாரும் நமது தாவீதின் குலத்திலே ஆண்டவர் பிறந்தார், அவர் மீண்டும் வருவேன் என்று சொன்னார், ஆகவே நாம் காத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மக்கள் தயாரித்தார்கள். திருவருகை காலம் அச்சமயத்தில் கூட மிகவும் அருமையாக ஜெப தவத்தோடு நல்ல செயல்களோடு கொண்டாடப்பட்டதாக வரலாறு பதிவு செய்கின்றது. 6ஆம் நூற்றாண்டில் பார்த்தோம் என்றால் பெரிய கிரகோரி தயாரிப்பு அவசியம், ஆகவே நோன்பு இருக்க வேண்டும், உடல் ஒருத்தல் இருக்க வேண்டும் என்று திருவருகை காலத்தை மிக புனிதமாக பயன்படுத்த அழைப்பு விடுத்திருக்கின்றார். 13ஆம் நூற்றாண்டிலே பார்த்தோம் என்றால் ஒருத்தல் ஃபாஸ்டிங் என்பது பொதுமைப்படுத்தப்பட்டு விட்டது. எல்லோரும் இந்த திருவருகை காலத்திலே நாம் கவனமாக ஆண்டவருடைய வருகைக்காக ஒருத்தல் முயற்சிகள் செய்ய வேண்டும் என்பதாக இருந்தது. அதன் பின்பு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் உள்ளத்தில் ஆண்டவர் பிறக்க தயாரித்து விடுங்கள், உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நீங்கள் இந்த காலகட்டங்களில் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து விடுங்கள், மனம் மாறிவிடுங்கள், நற்செயல்கள் செய்யுங்கள், இவையெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்காக தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணமாக இருக்கிறது. அதனால் தான் முன்பெல்லாம் திருவருகை காலத்திலே நாம் திருமணங்களை நல்ல நிகழ்வுகளை வீட்டில் நடத்துவது இல்லை. ஏனென்றால் ஆண்டவரின் வருகைக்காக தயாரிக்கின்றோம், நாம் நோன்பு இருக்கின்றோம், தவம் பூண்டு இருக்கின்றோம். ஆனால் இன்று திரு அவை புரிந்து கொண்டு நல்ல வாழ்வை வாழுங்கள், மேளதாளங்கள் வெடி இந்த முழக்கங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்காதீர்கள், எளிமையான முறையிலே நீங்கள் அந்த திருமணங்கள் நல்ல நிகழ்வுகளை நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் எந்த விதத்திலும் நடத்தக்கூடிய நிகழ்வுகள் திருவருகை கால அர்த்தத்தை குறைத்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த திருவருகை காலம் 4 வாரங்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த 4 வாரங்களில் குருவானவர் ஊதா உடை அணிந்தவராக இருப்பார். திருவிழா காலங்களில் மாற்று வேறு உடைகளை அணிந்திருப்பார். இல்லை என்றால் ரோஸ் நிற உடையை அணிந்திருப்பார். ஏனென்றால் நாம் ஆண்டவருடைய வருகைக்காக தயாரிக்கின்றோம்.
நோன்பு இருக்கின்றோம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என நான் மனமாற என்னை அர்ப்பணிக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கும். இந்த 4 வாரத்திலும் நாம் 4 மெழுகுதிரிகளை ஏற்றுவோம். இதனை ஜெர்மனியை சார்ந்த ஒரு புராட்டஸ்டன்ட் பாஸ்டர் தான் இதனை அறிமுகப்படுத்தினார். இருப்பினும் திரு அவை இதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த 4 வாரமும் 4 தலைப்புகளை கொண்டு தயாரிக்க அழைப்பதாக இருக்கிறது. முதல் வாரத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் முதல் திரியை, அதாவது ஒரு அருமையான பச்சை இலையில் கொண்ட வளையத்தில் 5 மெழுகுதிரிகள் வைக்கப்பட்டிருக்கும். 4 மெழுகுதிரிகள் அந்த வளையத்தை சுற்றி இருக்கும். நடுவில் இருக்கக்கூடிய மெழுகுதிரி வெள்ளையாக இருக்கும். 3 மெழுகுதிரிகள் ஊதாவும், ஒரு மெழுகுதிரி ஒரு ரோஸ் கலரிலே இருப்பதாக இருக்கும். இந்த முதல் வாரம் எதை குறித்து காட்டும்? நாம் ஆதாம் ஏவாள் பாவம் செய்து உலகை வந்தடைந்தார்கள், விண்ணக வாழ்வை இழந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து நமக்கு வாழ்வை தந்தார். அந்த வாழ்வை தனதாக்கி கொள்ள வேண்டும். ஆகவே நான் முதல் ஊதா திரியை ஏற்றி நம்பிக்கையை, ஹோப் என்று சொல்லுகின்றோம். நம்பிக்கையை, ஆதாம் ஏவாளிடம் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு நம்பிக்கையை தர வந்தார். ஆகவே நம்பிக்கையோடு நான் வாழ்வேன் என்று அந்த முதல் திரி ஏற்றப்படும். அந்த வாரத்தில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் மனமாற வேண்டும். ஏனென்றால் எந்த நேரத்தில் ஆண்டவர் வருவார், எந்த நேரத்தில் திருடன் கண்ணமிட்டு திருடுவான் என்று தெரியாது. ஆகவே உங்களை தயாரியுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள் என்ற கருத்துகளாக இருக்கும். ஆகவே முதல் வாரம் ஆதாம் ஏவாள் போல இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்த நம்பிக்கை கொண்டு வளர வேண்டும் என்பதாக முதல் தவக்கால முதல் திரி ஏற்றப்படும். இரண்டாவது வாரமாக பார்த்தோம் என்று சொன்னால் ஆபிரகாமின் நம்பிக்கை. ஆபிரகாமினுடைய அந்த அருமையான நம்பிக்கை அவருக்கு அமைதி தந்தது, அவருக்கு நல்ல வாழ்வை தந்தது, பாலும் தேனும் கூடிய அந்த கானான் நாட்டு அனுபவத்தை அவருக்கு கொடுத்தது. கடவுளுடைய அழைப்பை பெற்ற அவர் மகிழ்வோடு வாழ்ந்தார் என்பதை வெளிப்படுத்தும் வகையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருப்பவர்கள் பேறு பெற்றவர்கள், அமைதியோடு வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்து, அமைதியில் வாழுங்கள், அமைதியை உருவாக்குங்கள், அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என்பதை சொல்லித்தரக்கூடிய அமைதியின் வாரமாக நம்ம குடும்பத்துக்குள்ள சமூகத்துல அமைதி ஏற்படுத்த வேண்டும் என இரண்டாவது மெழுகுதிரி ஏற்றி இயேசுவின் அமைதியை விதைப்பவர்கள், ஆபிரகாமின் அமைதியை பெற்றுக்கொள்வோம் என்பது இரண்டாவது வாரமாக இருக்கிறது. மூன்றாவது வாரமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மூன்றாவது அந்த ஊதா மெழுகுதிரி ஏற்றும் பொழுது தாவீதை ஆண்டவர் அரசராக உயர்த்தினார். அந்த தாவீது பலகீனத்திலே தவறுகளை செய்து போனான். இருப்பினும் மன்னிப்பு கேட்டதினால் ஆண்டவர் அவரோடு பயணித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனாலே நாமும் பலகீனத்தோடு இருந்தாலும் ஆண்டவரை நாம் தொடர்ந்தோம் என்று சொன்னால், தாவீதின் குடும்பத்தில் இயேசு பிறந்தது போல என் குடும்பத்தில் இயேசு பிறப்பார், மகிழ்ச்சியின் நாள் என்று மகிழ்ச்சி என்ற எண்ணத்தோடு அந்த மூன்றாவது வாரத்தை நாம் கொண்டாடுகின்றோம். நான்காவதாக பார்த்தோம் என்றால் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோமே, இறை வாக்கினர்கள் அருமையான கருத்தை, மெசியா பிறப்பார், அவர் உங்களுக்கு நல்ல ஆசிரியரை அன்பை தருவார், உங்களுக்காக அந்த மெசியா தன் வாழ்வை தருவார். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக பிறந்து என்னை அன்பு செய்து அன்பின் உச்சமாக சிலுவை சாவை ஏற்றார். ஆகவே நானும் அன்பை என் குடும்பத்தில் சமூகத்தில் கொடுக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும் என்ற அன்பை வெளிப்படுத்துவதாகத்தான் இந்த மெழுகுதிரி ரோஸ் அல்லது மெரூன் மெழுகுதிரியாக இந்த மெழுகுதிரி ஏற்றப்படுகிறது. பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கும் அர்த்தமுள்ள வகையிலே இந்த திருவருகை காலம் இருக்கின்றது. ஆகவே இந்த திருவருகை காலத்தை நாம் இனிதே உள்ளத்தில் ஆண்டவர் பிறக்க கொண்டாட வேண்டும். பொதுவாக கிறிஸ்துமஸ் என்று விட்டாலே ஆடம்பரங்கள், நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள், எல்லோரும் சேர்ந்து வருதல், அல்லது ஒரு விழாக்களை எடுத்தல், அருமையான பாடல்களை பாடுதல், வீடு வீடாக செல்லுதல், காணிக்கை பிரித்தல் என்பதுதான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அன்புக்குரியவர்களை, அதனை கடந்து உள்ளத்தில் ஆண்டவர் பிறக்க வேண்டும் என்பதை இந்த திருவருகை காலத்திலே நாம் நமது மனதிலே பதிய வைப்போம். சொன்ன கருத்துக்களை மூன்று கருத்துக்களிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஒன்று, விழா என்பதை விட மீண்டும் ஆண்டவர் வருகைக்காக நான் என்னை தயாரிக்கிறேன், காத்திருக்கிறேன் என்பதாக இந்த திருவருகை காலம் நமக்கு அருள் வாழ்வை உணர்த்தட்டும். இரண்டாவது, ஆண்டவருடைய வருகை எப்பொழுதும் இருக்கலாம், நான் விழிப்பாயிருப்பேன், நன்மையை செய்து உண்மையாக வாழ்ந்து நீதியோடு இருந்து விழிப்பாயிருக்கிறேன் என்பதாக இருக்கலாம். மூன்றாவதாக, என் இதயத்தில் இறைவன் பிறக்க நான் நன்மைகளை செய்து அவருக்குரிய வாழ்வை வாழ இந்த திருவருகை காலம் எனக்கு அழைப்பு விடுக்கிறது என்பதை உள்ளத்தில் கொண்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே உங்களோடு பிறக்க தயாரிங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் பிற நண்பர்களோடு உங்கள் குழுவில் பதிவு செய்யுங்களேன். தயவு செய்து உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.